சோஃபாவில் ஜம்பமாக சாய்ந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தாள் அந்த பெண்மணி என்றுதான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளையின் தாய் என்பதால் ஒரு பெருமிதம். பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் அவள் கணவர். கெக்க பெக்க என்று சிரித்து கொண்டே தட்டில் இருந்த பஜ்ஜிகளை காலி பண்ணி கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளையும் கம்பீரமாக முகத்தை தூக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தார். கவர்மெண்ட் வேலையில் இருப்பவர் ஆயிற்றே என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பவும் எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, தரகர் நாங்கள் எவ்வளவு வரதட்சணை எதிர்பார்க்கிறோம்னு சொல்லியிருப்பார், அதில் ஒரு பவுன் கூட குறையாம கொடுத்துடுங்க என்றார். ஒரு 10 பவுன் குறைக்க கூடாதா? என் அப்பா தலையை சொரிந்து கொண்டு நின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். நோ நோ நோ, கொஞ்சம் கூட குறைக்க மாட்டோம். என் புள்ள என்ன அவ்வளவு சாதாரணமா? அவன் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஸ்டேபிள் வேலை. அதனால் நாங்கள் கேட்ட வரதட்சணை முழுக்க நீங்கள் கொடுத்தாதான் எங்களுக்கு கௌரவமாக இருக்கும் என்று அடித்து சொன்னால் அந்த பெண்மணி என்று தான் சொல்ல வேண்டும். சரிங்க, ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் எவ்வளவு புரட்ட முடியுமோ பார்த்துட்டு சொல்கிறேன் என்றார் என் அப்பா என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு பற்றி எரிந்து கொண்டு வந்தது. என்னவோ எங்க வீட்டில் அவங்க அதிகாரம் பண்ணுவது, என் அப்பா அவங்க வேலைக்காரன் போல தாழ்ந்து போய் பதில் சொல்வது எனக்கு அறவே பிடிக்கவில்லை. ஆனாலும் எனக்கு கோபம் வரவில்லை. ஏனென்றால் இன்று காலைதான் என் கூட வேலை செய்யும் ரமேஷ் என் மேல் ரொம்ப நாளாகவே அவனுக்கு இருக்கும் காதலை சொன்னான். ரமேஷ் என் மனதுக்குள்ளே வைத்திருந்தவள் நான். இத்தனை நாளாகவே எனக்கு ரொம்ப தயக்கம். அதனால நான் அதை வெளியே காட்டிக் கொண்டதில்லை. இப்போது ரமேஷ் ஒரு வழியாக வந்து சொல்லவே நான் துள்ளிகுதித்து ஓகே சொல்லிவிட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் எனது அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்து விட்டார் என்று நான் சொன்னதுமே அவன் வெகு சீக்கிரம் என்னை பெண் கேட்க வருவதாக சொல்லியிருக்கான் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் இன்னாரை காதலிக்கிறேன் என்று சொன்னால் போதும், எனது அப்பா ஓகே சொல்லிவிடுவார். அவருக்கு என் மேல் அப்படி ஒரு பாசம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் சாயந்தரம் சீக்கிரமே வந்து அவரிடம் சொல்லி இந்த பெண் பார்க்கும் படலத்தை கேன்சல் பண்ணிவிடலாம் என்று பார்த்தால் இவர்கள் அதுக்குள்ளே வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவிடம் ஒரு வார்த்தை மத்தியானமே ஃபோன் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் என் காதல் விஷயத்தை ஃபோனில் சொல்வது அவ்வளவு நல்லதில்லை என்று எண்ணியதால் நான் அவ்வாறு செய்யவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆதலால் தற்போது வந்திருக்கும் இந்த கும்பல் நடத்தும் அதிகார தோரணையை பார்த்தால் எனக்கு இந்த பெண் பார்க்கும் படலமே எனக்கு தமாஷாக இருந்தது. ஆனாலும் எரிச்சலாக இருந்தது. உடனே மனதில் ஒரு யோசனை தோன்றியது. ரமேஷுக்கு ஃபோன் பண்ணினேன். என் ஐடியாவை சொன்னேன். அவனும் சிரித்து கொண்டே உடனே வருகிறேன் என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்திற்குள் அவன் வீட்டுக்குள் நுழைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்பா, இவர் எனது ஃப்ரெண்டு மாலாவின் அண்ணன் விஷால். நேற்று நானும் மாலாவும் ஷாப்பிங் போகும்போது மாலா தவறுதலா அவளுடைய பர்ஸை என்னிடம் விட்டு விட்டாள். அதை வாங்கி கொள்ள தனது அண்ணனை இன்று அனுப்புவதாக சொன்னாள். எனக்கு மறந்தே போய்விட்டது என்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியவங்க எல்லோரும் மன்னிக்கணும். நீங்கள் ஏதோ முக்கியமான விஷயத்தில் இருக்கீங்க போல. மாலா தான் காலையில் உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன்னு நான் ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் வந்துட்டேன். நான் வேணும்னா அப்புறம் வரட்டுமா என்று ரமேஷ் பணிவுடன் சொன்னான். ஆனால் அவன் சில்மிஷமாக சிரித்தது எனக்கு தானே தெரியும். அட பரவாயில்ல தம்பி, உட்காருங்க என்றார் என் அப்பா என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, விஷால் போலீஸ் துறையில் இருக்கார் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மாப்பிள்ளையின் அம்மா இப்போது என்னை கலவரமாக பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். போலீஸ்ல என்னவா இருக்கீங்க? இது என் அப்பா. வரதட்சணை ஒழிப்பு பிரிவில் இருக்கிறேன் சார் என்று அவர் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உடனே அங்கு இருந்தவர்கள் அனைவரும் பிறகு ஒரு நிமிடம் அந்த அறையில் அமைதி நிலவியது என்று தான் சொல்ல வேண்டும். ஹா ஹா ஹா, அப்போ நாங்க வர்றோமங்க என்று அந்த அம்மாள் வலிந்து கொண்டே எழுந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ நீங்க கேட்டது என்று என் அப்பா மெதுவாக இழுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரமேஷை பார்த்து கொண்டு நாங்க எதுவும் கேட்கலையே, சொல்லி அனுப்புங்க, நாங்க இப்போ போயிட்டு அப்புறம் வரோம் என்று கிளம்பினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் போனதும் நானும் ரமேஷும் விழுந்து விழுந்து சிரித்தோம். என் அப்பாவுக்கு புரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, இவர் மாலாவின் அண்ணன் கிடையாது. இவர் பெயர் ரமேஷ். என் கூட வேலை செய்கிறார். இவரை தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசை. மீதி எல்லாம் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம் சார், எனக்கும் உங்கள் பொண்ணை கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசை. ஆனால் எனக்கு வரதட்சணையாக ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்துடணும் என்றான் ரமேஷ் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் எனது அப்பாவும் அவனை நோக்கினோம் என்று தான் சொல்ல வேண்டும். அட, ஒரு வண்டி நிறைய உங்கள் ஆசீர்வாதத்தை மட்டும் வரதட்சணையா உங்கள் பொண்ணு கூட அனுப்பி வைங்க என்றான் அவன் சிரித்து கொண்டே. இப்போது நாங்கள் அனைவரும் சிரித்தோம் என்றாள் என்றான்.